விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. நெகிரி செம்பிலானில் பெடாஸ் தாமான் கோப்ராசி இந்து மயானத்தில் பிரேதங்களை அடக்கம் செய்ய போதுமான இடமில்லாத காரணத்தால் அங்கு அதற்கான நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும். இதனை தான் ஒரு மனுவாக மஇகா பெடாஸ் கிளை மற்றும் மஇகா பெடாஸ் கைங் கிளை சார்பாக அதன் தலைவர்களான நாங்கள் ரெம்பாவ் மாவட்ட மன்றத்திற்கு வழங்கிய மனு என்று அதன் தலைவர்களான சுதேசன் மற்றும் மனோகரன் தெரிவித்தனர். கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி விண்வெளி செய்தியில் ஒளியேறிய தாமான் கொப்ராசி இந்து மயானத்தில் பிரேதங்கள் அடக்கம் செய்ய தடையா, இரு மஇகா கிளை தலைவர்களின் செயலுக்கு வட்டார மக்கள் கடும் எதிர்ப்பு என்ற தலைப்பிலான நேரடி செய்தி காட்டு தீயை போல் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. இச்செய்தியை தொடர்ந்து மஇகா ஏன் இப்படி செய்தது என பொதுமக்கள் தொடர்ந்து தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய வேளையில் மஇகா ஏன் இந்த வேலை என்று கடுமையாகவும் சாடினர். இதனிடையே விவகாரத்தில் தங்கள் நிலை குறித்து அதில் சம்பந்தப்பட்ட இரு மஇகா கிளை தலைவர்கள் மேலும் கூறுகையில், அம்மனுவை தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை ரொம்பாவ் மாவட்ட மன்ற அலுவலகத்தில் அவ்விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அரசு தரப்பு அழைப்பு விடுத்திருந்தது. அந்த சந்திப்பில் எங்களுடன் தாமான் கொப்ராசி இந்து மயான சங்க தலைவர் மற்றும் துணைத் தலைவரும் கலந்து கொண்டனர். அக்கூட்டத்தில் அம்மனு குறித்து பேசிய மாவட்ட தரப்பு, தற்போது அந்த மயானத்தில் சுமார் 40% காலியிடமும் இதற்கான கால அவகாசம் 2035 ஆண்டு வரையில் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே அவ்விவகாரம் தொடர்பாக நாங்கள் கொடுத்த அம்மனு குறித்த சர்ச்சை முடிவுக்கு வந்தது என சுதேசன் தெரிவித்தார். அந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ரெம்பாவ் வட்டாரத்தில் புதிய மயானத்திற்கு 4 ஏக்கர் நிலமும் புதிய மின் சுடலை நிறுவும் திட்டத்திற்கு 1 ஏக்கர் நிலமும் ஆக மொத்தம் 5 ஏக்கர் நிலம் வேண்டும் என்ற கோரிக்கை ஒன்றும் அரசு தரப்புக்கு மஇகா முன்வைத்தது என சுதேசன் குறிப்பிட்டார். இதன் அவசியம் குறித்து பேசிய அவர்கள், இந்த ரெம்பாவ் மற்றும் அதன் சுற்று வட்டாரமான தம்பின் ஆகிய தொகுதிகளில் அதிக எண்ணிக்கையில் இந்தியர்கள் வசித்து வருகின்றனர். நாங்கள் உட்பட இவர்கள் குடும்பத்தில் இறப்பு என்றால் இறந்தவர்களின் பிரேதங்களை தகனம் செய்ய சிரம்பான் மற்றும் போர்டிக்சன் மின் சுடலிக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படியே அந்த ஒரு மயானத்தில் தகனம் செய்வதற்கு இடம் கிடைக்காமல் போனால் அடுத்து பிரேதங்களை எடுத்துக்கொண்டு மலாக்காவுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் நாம் இந்து சமூகத்தின் அவல நிலை என்றும் இதற்கு மாற்று இடம் கேட்டுதான் விவகாரத்தை மஇகா எழுப்பியுள்ளது என அந்த இரு கிளை தலைவர்களும் தெரிவித்தனர்.
நான் சுதேசன் பேசுகிறேன், பெடாஸ் மஇகா தலைவர் மற்றும் திரு மனோகரன், பெடாஸ் காயிங் மஇகா தலைவர். அதாவது நீ பார்த்தீங்கன்னா சமூக நூலகத்தில் வந்து இடுகாடு பிரச்சனைகள் வேகமாக போயிட்டுருக்கு.
நீங்கள் பார்க்க போனால் நாங்கள் ஒரு கோரிக்கை விட்டுருந்தோம். அதாவது என்ன ஆகுதுன்னா, நம்ம எங்களுடைய பார்வைக்கு வந்து இந்த இடுகாடு வந்து நிறைந்து விட்டது. அதனால் தற்காலிகமாக அந்த பிரேதத்தை புதைக்காமல் இன்னொரு மாற்று இடங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விட்டுருந்தோம். அந்த கோரிக்கையை வந்து அவங்க போன வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம எங்கள் தரப்பினர் வந்து திரு சுதேசனையும் திரு மனோகரனும் அழைத்து மற்றும் இடுகாடு தரப்பினரிலிருந்து தலைவரும் துணைத் தலைவரும் அழைத்து இந்த மீட்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அந்த மீட்டிங்கில் வந்து நம்மக்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதாவது வந்து இந்த இடுகாட்டில் வந்து இன்னும் ஒரு 40% பிரேதத்தை புதைக்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த அவங்க சொன்ன அந்த 40% நாங்கள் ஏற்றுக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 கோரிக்கை கேட்டிருந்தோம். அதாவது என்னதுன்னா, முதல் கோரிக்கை வந்து ஒரு 5 ஏக்கருக்கு வந்து நிலத்தை தாங்க, அப்படியும் இல்லாட்டி இன்னொரு ரெண்டாவது கோரிக்கை வந்து 1 ஏக்கர் நிலத்தில் வந்து மீன் சுடலை கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விட்டுருந்தோம். 2 கோரிக்கை. இது வந்து நம்ம மஇகா MIC இந்த கோரிக்கையை கேட்டிருந்தோம். அந்த கோரிக்கையை வந்து அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த கோரிக்கை என்னத்தினாலன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரெம்பா வட்டாரத்தில் வந்து ஏதாவது ஒன்றுன்னா நம்ம வந்து இங்கேருந்து சிராமானுக்கு போகணும். சிராமானில் ஃபுல்லாகிடுச்சுன்னா பிடிக்கு போகணும். பிடியில் ஃபுல்லாகிடுச்சுன்னா மலாக்காவுக்கு போகணும். ஸோ நீங்கள் பார்க்க போனால் நம்ம ரெம்பா வட்டாரம் வந்து ஒரு சென்டர் வட்டாரம். ஏன்னா சுங்காய் காட்டூர்லேருந்து தம்பின், தம்பின்லேருந்து லிங்கி, இவங்க 3 பேர்த்துக்குமே வந்து நம்ம ரெம்பா தான் ஒரு சென்டர். ஸோ இந்த ரெம்பாவில் வந்து கட்டுனா எல்லா இந்தியர் மக்களுக்கும் வந்து இது சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மஇகா இந்த ஒரு கோரிக்கையை விட்டுருந்தோம். ஸோ அதுவும் வந்து அந்த நாங்கள் கொடுத்த கோரிக்கை வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு, அந்த இஷ்யூவும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் அங்கே நடந்தது.
இந்த செய்தியை வழங்குவது அகல்படை ரிசோர்சஸ் கல்வி ஆலோசனை மையம். இங்கு SPM தேர்வில் Bahasa Malaysia, Sejarah, Matematik, English ஆகிய நான்கு பாடங்களில் குறைந்தபட்சம் 3 கிரெடிட் உள்ள மாணவர்களுக்கு டிப்ளோமா கல்வியை மேற்கொள்வதற்கு உரிய ஆலோசனையுடன் அதற்கான பதிவு நடவடிக்கை இலவச சேவை வழங்கப்படுகிறது. இதனை தவிர்த்து டிகிரி, மாஸ்டர், PhD ஆகிய உயர்கல்வி மேற்கொள்ள ஆர்வமா? அதற்கான வாய்ப்பையும் அகல்படை ரிசோர்சஸ் ஏற்படுத்தி தருகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவரா நீங்கள்? கவலையை விடுங்கள், இருக்கவே இருக்கு டிவெட் தொழில் திறன் சான்றிதழ் பயிற்சி. அதற்கான ஆலோசனை மற்றும் பதிவு நடவடிக்கைக்கும் இங்கு செய்து தரப்படும். மலேசிய உயர்கல்வி அமைச்சால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட எங்கள் கல்லூரியில் இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவதோடு கல்வி கடனுதவி இங்கு ஏற்பாடு செய்து தரப்படும். மேல் விவரங்களுக்கு எங்களுடன் 011-2665 6991 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.